ஹலோ மக்களே, welcome to நம்ம Tamil serial express. Exclusive and instant அப்டேட்ஸ்க்கு மறக்காம நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. எஸ், இதயம் சீசன் 2 உடைய ஸ்டார் காஸ்டிங் பார்க்கலாம். சீசன் 2ல பாரதியா ஜனனி இல்லை அப்படின்ற விஷயம் மட்டும் நமக்கு ஆல்ரெடி தெரியும். ஆக்டர் ரிச்சர்ட் அவங்களே தான் வந்துட்டு ஆதி அப்படின்ற ரோல்ல ஆக்ட் பண்ண போறாங்க. அண்ட் பாரதியா வந்துட்டு இனிமே ஆக்ட்ரஸ் பல்லவி கவுடா. ஆல்ரெடி நான் அப்டேட் பண்ணியிருந்தேன், இருந்தாலும் ஒன் செகண்ட் சொல்லிக்கிறேன். இனிமே நியூ பாரதியா இவங்க தான் வந்துட்டு ஆக்ட் பண்ண போறாங்க. இவங்க ஆல்ரெடி ரிச்சர்ட் கூட சேர்ந்து கரண்டா NNS அப்படின்ற சீரியல்ல தெலுங்குல ஆக்ட் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ ஒன்ஸ் அகைன் இந்த பேர் இணைஞ்சு இதயம் சீசன் 2லயுமே தொடர போறாங்க. இவங்க இல்லாம யாரெல்லாம் புதுசா இணைஞ்சிருக்காங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, ரொம்பவே பாப்புலரான ஒரு வில்லி ஆக்ட்ரஸ் ஃபரீனா. இவங்களை பத்தி சொல்றேன்னா, இவங்க ஆல்ரெடி ஜீலையுமே பண்ணியிருக்காங்க. இருந்தாலும் இவங்களுடைய பாரதி கண்ணம்மா சீசன் 1 இவங்களுக்கு வந்து வேற லெவல் ரீச் கொடுத்துச்சு, அந்த வெண்பா ரோல் அப்படின்னு தான் சொல்லணும். அதுக்கப்புறம் இவங்களை வந்து நம்ம ஆன் ஸ்க்ரீன்ல டெலிவிஷன்ல பார்க்க முடியல. ஈவன் பாரதி கண்ணம்மா 2ல பண்ணியிருந்தாங்க. அதுக்கப்புறம் உப்பு புளிக்காரம் வெப் சீரிஸ் மட்டும் பண்ணாங்க. பட் சின்ன திரையில நம்ம டெய்லி சீரியல்ல வந்து உங்களை பார்க்க முடியாமே இருந்துச்சு. ஸோ ஃபைனலி இதயம் சீசன் 2 மூலமா ஒன்ஸ் அகைன் கம்பேக் கொடுக்க இருக்காங்க சீரியல்ஸ்ல. அதுவுமே ரொம்ப நாளைக்கு அப்புறம் ஜீ தமிழ்ல என்ட்ரி கொடுக்குறாங்க. பட் ஜீல வந்து ஒரு ஸ்பெஷல் அப்பியரன்ஸ் நினைத்தாலே இனிக்கும் சீரியல்ல கொடுத்திருந்தாங்க. இப்போ த்ரூ அவுட் the சீரியல்ல இதயம் 2ல வந்து கமிட் ஆகியிருக்காங்க. இவங்களை தொடர்ந்து ஆக்ட்ரஸ் ஸ்ரீபிரியா. இவங்களை பத்தி சொல்லணும்னா, இவங்க ஆல்ரெடி ஜீல நிறைய சீரியல்ஸ் பண்ணியிருக்காங்க. ஸ்டார்டிங் சீதாராமன் பண்ணாங்க, அதுக்கப்புறம் சண்டை கோழி பண்ணாங்க. இப்போ கரண்டா வள்ளியின் வேலன் சீரியலுமே நம்ம ஹீரோவுடைய சிஸ்டர் ரோல ஆக்ட் பண்ணிட்டு இருக்காங்க. ஈவன் இவங்க இதயம் 2ல இருக்காங்க அப்படின்ற விஷயத்த அவங்களே அஃபிஷியலா இன்னைக்கு மார்னிங்கே ஷேர் பண்ணியிருக்காங்க. அபி அப்படின்ற கேரக்டர்ல ஆக்ட் பண்ண இருக்காங்க. இந்த ஆக்ட்ரஸ் ஸ்ரீபிரியாவை தொடர்ந்து ஆக்டர் விட்டல். இவங்களை பத்தி சொல்லணும்னா, இவங்களுமே வந்து நீங்க பரிச்சயமான ஃபேஸ் தான். Because Vijay டிவில செல்லம்மா சீரியல்ல ஆக்ட் பண்ணியிருக்காங்க. அண்ட் அதை தொடர்ந்து உங்க இப்போ கரண்டா டிடி தமிழ் பொதிகை சேனல் இருக்கு இல்லையா, அதில் நம்ம ராதிகா மேம் ஆக்ட் பண்ணிட்டு இருக்க தாயம்மாள் குடும்பத்தார் சீரியலுமே ஆக்ட் பண்ணிட்டு இருக்காங்க. இவங்களுமே இதயம் சீசன் 2 உடைய ஸ்டார் காஸ்டிங்ல ஜாயின் ஆகியிருக்காங்க. இவங்களை தொடர்ந்து ஆக்டர் மனுஷ். இவர் வந்து பாக்கியலட்சுமி சீரியல், ஈவன் ஜீ தமிழ்ல கனா சீரியல் அண்ட் கரண்டா சந்தியாராகம் சீரியல்ஸ்லாம் ஆக்ட் பண்ணிட்டு இருக்காங்க. இவங்களும் ஒன் ஆஃப் the காஸ்டா ஜாயின் ஆகியிருக்காங்க. ஸோ ஆஸ் ஆஃப் now இவ்வளோ டீடைல்ஸ் தான் கிடைச்சிருக்கு. ஷூட் வந்து இன்னைக்கு தான் ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ ஷூட் வந்து இனிமேல் ரெகுலராக போக போகுது. எனக்கு தெரிஞ்சு கிளைமேக்ஸ் ஷூட் வந்து எப்பயோ ஷூட் பண்ணிட்டாங்க இல்லையா இதயம் சீசன் 1. இந்த வாரம் சாட்டர்டேவோட இதயம் சீசன் 1 எண்ட் ஆகி கம்மிங் மண்டேல இருந்து சீசன் 2 ஸ்டார்ட் ஆகிறதுக்கு ஹைலி சான்சஸ் இருக்கு. ஓகே மக்களே, நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ற எக்ஸ்க்ளூசிவ் அப்டேட்ஸ்க்கு மறக்காம நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.